இந்த உலகத்துல எல்லாத்தையும் மறக்கக்கூடிய வியாதி உனக்கு இருந்தாலும் அவரை மட்டும் நீ மறக்கவே மாட்டேங்கிற.
கங்கம்மா,
உன் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Love you.
ஆகட்டும் ராஜா சாப்.
ஏ கனகராஜ், எனக்கும் உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நிறைய ஆசை. உன்னை ரொம்ப மிஸ் பண்ண.
சிக்குன தானா வந்து பொறியில மாட்டிக்கிட்ட. Miss you too Raja sir.
இந்த வீடு ஒரு மாய வீடு. இங்க வரத்தான் முடியும். வெளியே போகணும்னா உங்க தாத்தாவோட கையெழுத்து வேணும்.
திங்ஸ், பெயிண்டிங்ஸ், ஆர்கிடெக்சர் ஒவ்வொன்றுத்தையும் ஹிப்னடைஸ் பண்ணி நீங்க ஒரு டிரான்ஸ்குள்ள மாட்டிக்கிற மாதிரி பண்ணியிருக்கான்.
தாத்தா வந்துட்டான்டா.
He knows. யாரு எதுல வீக்கா இருக்காங்களோ அதைத்தான் டார்கெட் பண்றான்.
சாதாரண பெண் கங்கம்மா கிடையாது, கங்கா தேவி.
தேவநகர சமஸ்தான ஜமீன்தார் ராணி கங்கா தேவி.
வேற ஒரு உலகத்தை உருவாக்கி அந்த உலகத்துல இருந்து நாம இங்க அவன் கூட சண்டை போடுறோம்.
இங்கிருந்து உன் கால் நகரணும்னா அதுக்கு என்னடா இப்ப?
He took him into his trance.